அரியலூர் அருகே லாரி கவிழ்ந்த விபத்தில் கேஸ் சிலிண்டர்கள் வெடித்து கொடூர தீ விபத்து. அரியலூர் நகரில் செயல்பட்டு வரும் இன்டென் கேஸ் ஏஜென்சிக்கு சப்ளை செய்யும் வகையில் கேஸ் நிரப்பப்பட்ட சிலிண்டர்கள் ஏற்றப்பட்ட லாரி ஒன்று திருச்சியிலிருந்து அரியலூர் நோக்கி வந்தது. திருச்சி மாவட்டம் இனாம்குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த டிரைவர் கனகராஜ் லாரியை ஓட்டி வந்துள்ளார். பெரம்பலூர் தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் அரியலூரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாரணவாசி பிள்ளையார் கோவில் அருகே வளைவில் திரும்பும் பொழுது கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையில் அருகே உள்ள பள்ளத்தில் கவிழ்ந்ததால் அதில் ஏற்பட்ட அழுத்தத்தில் லாரியில் இருந்த சிலிண்டர்கள் வெடித்து சிதற ஆரம்பித்துள்ளது. காயங்களுடன் லாரி ஓட்டுநர் கனகராஜ் தப்பித்துள்ளார். அவர் 108 ஆம்புலன்ஸ் மூலம் அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். லாரியில் இருந்த மற்ற சிலிண்டர்கள் ஒவ்வொன்றாக வெடித்து தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்து வெடித்து சிதறிய கேஸ் சிலிண்டர்களால் லாரி முற்றிலும் எரிந்து உருக்குலைந்து போனது. தூக்கி எறியப்பட்ட சிலிண்டர்கள் சில நெடுஞ்சாலைகளிலும் சிதறி கிடக்கிறது. இன்று காலை 6:30 மணியளவில் நடைபெற்ற இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த அரியலூர் தீயணைப்புத்துறை அலுவலர் செந்தில்குமார் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் நடவடிக்கை மேற்கொண்டனர். மேலும் ஜெயங்கொண்டம், பெரம்பலூர், திருமாவூர், செந்துறை உள்ளிட்ட ஊர்களில் இருந்தும் தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ அணைக்கப்பட்டுள்ளது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற அரியலூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர் ஆகியோர் பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டனர். சம்பவ இடத்தில் தரையில் ஏற்பட்ட அதிர்வின் காரணமாக இந்த இடத்தில் அடியில் திருமானூர் கொள்ளிடம் ஆற்றிலிருந்து அரியலூருக்கு செல்லும் குடிநீர் குழாய் உடைத்து சேதமடைந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு அரை கிலோமீட்டர் தொலைவில் இரண்டு புறமும் நெடுஞ்சாலை குறுக்கே போலீசார் பாதுகாப்பு அரண்களை அமைத்துள்ளனர். பாதுகாப்பு கருதி தஞ்சாவூர் மற்றும் திருச்சியிலிருந்து அரியலூர் மார்க்கத்தில் செல்லும் அனைத்து வாகனங்களும் கீழப்பழுவூரில் இருந்து வி கைகாட்டி வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டுள்ளது. கீழப்பழுவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.